Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். இப்போ அண்மையில் குமராபாளையத்தில் நேற்று மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் நேற்று அங்கு ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினார். அந்த பொதுக்கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை ஒரு உயர பிடித்து கொண்டு அங்கே நின்று கொண்டு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற ஆதரவு தெரிவிப்பதற்காக தெரிவிக்கிறார்கள் என்று காண்பிருக்கிறார்கள் கொடியை உயர்த்தி பிடித்து காட்டி கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த சேனல் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, ஜூம் பண்ணி பார்த்து அவர் அதிமுக பணியில் போட்டிருக்கிறான், அதிமுக காரன ஆளுகளை வச்சு இவங்க தவெக கொடி கொடுத்து தவெக ஆதரவுங்கிற மாதிரி ஒரு பொய்யான ஒரு சித்திரத்தை ஒரு சித்தரிச்சிருக்கிறாங்க. இதில் என்ன சொன்னால், தமிழக வெற்றி கழகத்துக்கு போனவனால அதிமுகவிலிருந்து போனவங்க தான் போனாங்க. அந்த அதிமுகவிலிருந்து போனவன் மீண்டும் தாய் கழகத்திலே வந்து இணைஞ்சிக்கிட்டான். தாய் கழகத்திலே இணைஞ்சதுனால தான் அதிமுகவுக்கு இப்போ கரூர் சம்பவத்துக்கு பின்னால் தஞ்சாவூர், கடலூர், திருச்செங்கோடு, நாமக்கல், குமரபாளையம் இந்த மாதிரி 5 இடத்துல பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கிறாங்க. 5 இடத்துல பொதுக்கூட்டம் நடத்துகிறப்போ எல்லா இடத்துலையுமே தவெக தொண்டர்கள் தங்களுடைய உணர்ச்சியை காண்பிப்பதற்காக அவங்க கொடியை கொண்டுகிட்டு வந்து உயர்த்தி பிடித்து காட்டி எங்களுடைய ஆதரவெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அவங்க திமுகவுடைய எதிர்ப்பாளர்கள்லாம் அதுக்கு அடுத்த கட்சி அதிமுக கட்சின்னு சொல்லி அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. இதை ஒரு சில சேனல்கள் மிகைப்படுத்தி அதிமுக காரையே கொடியை தூக்கி காமிச்சு இப்படி பொய்யான பிரச்சாரத்தை பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாங்க. இப்போ அது தவறான சூழ்நிலை. இப்போ இந்த இடத்துல நாம் என்ன சொல்ல வரோம்னா, 5 இடத்துல நடக்கிறப்ப தவெக கொடி தூக்கி காமிச்சிட்டு இருந்தாங்களே, அந்தந்த உள்ளூர் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள்லாம் அந்த தவெக கொடி யார் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்கள போய் பார்த்து எங்கள் கட்சிக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்களான்னு சொல்லி அவங்கள நேரில் போய் பார்த்து செஞ்சுருக்கணும். அதை யார் செய்ய தவறிட்டாங்க? அதிமுக செய்ய தவறிட்டாங்க. அப்படி செஞ்சிருந்தாங்கனாக்கா அடுத்து நடக்கக்கூடிய கூட்டத்தில் தவெக காரர் அதிமுக இணைந்தார்கள் சொல்லி செய்தி போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கணும். இதை அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர்களும் செய்யவில்லை, ஒன்றிய செயலாளர்களும் செய்யவில்லை. இதே நிலைமை செந்தில் பாலாஜி ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு தவெக கொடி கண்ணில் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க, கூட்டம் முடிஞ்சோன்னையும் அந்த தவெக கொடி பிடிச்சிருந்த அந்த தொண்டரை போய் நேரில் போய் சந்திச்சு, நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, நீங்கள் தவெகவில் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களான்னு சொல்லி செந்தில் பாலாஜி நேர்லேயே போய் அவங்கள பார்த்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய தவெக தொண்டனை பூராத்தி திமுக சேர்த்திருப்பார். அந்த அளவுக்கு சர்வ வல்லமை படைத்தவர் செந்தில் பாலாஜி. நீங்கள் செந்தில் பாலாஜியை 10 ரூபா பாலாஜின்னு சொல்கிறீங்களா அண்ணா திமுக இருக்கிறவங்க, நீங்கள் இதை செஞ்சீங்களா? தவெக அத்தனை பேர் கொடி பிடிச்ச அண்ணா திமுக கொடி 50னா தவெக கொடி 100 காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் அவங்களையெல்லாம் போய் பார்த்து நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கணும். நீங்கள் கூட்டம் செய்ய தவறிட்டீங்க. தவெகக்கார கண்ணடிச்சிட்டான், கைப்பிடிச்சி யார் கூட்டிகிட்டு வரணும்? அண்ணா திமுக போய் கூட்டிகிட்டு வரணும். யாரை பார்த்து கண்ணடிச்சாவன்? அண்ணா திமுக காரரை பார்த்து நான் கண்ணடிச்சு கொடுத்துருக்குறான். கண்ணடிச்சுட்டா நீ கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு வர பொறுப்பு உங்களுக்கு. நீங்களால் ஏமாந்துட்டீங்க. நீங்கள் ஏமாந்ததும் இல்லாமல் எவனோ ஒருத்தர் ஜூம் பண்ணி போட்டு அதிமுக பணின்னு போட்டிருந்தான், அதிமுக வச்சு ஒரு போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அவன் அதிமுக ஆளுகளே வச்சு செட்டப் பண்ணுறாங்கன்னு சொன்னதுக்கு நீங்கள் இதுவரையிலும் என்ன மறுப்பு சொல்லியிருக்கிறீர்கள்? மறுப்பு சொல்லி சொன்னால் உங்களோட கையாளாகத்தனம் தான். இதே செந்தில் பாலாஜி நிலைமை இருந்திருந்துன்னு வச்சுக்கோங்க, என்ன நடந்திருக்கும்? நீங்கள் அந்த ஊரில் இருக்கிற ஒருத்தர் விடாமல் கொண்டுகிட்டு வந்து போட்டு கட்சியில் சேர்த்திருப்பாங்க. ஆனால் அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் இன்னும் செயல்படாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். 180 இடத்துல எடப்பாடி அவர்கள் பிரச்சாரம் பண்ணியும் இன்னும் அதிமுக காரர்கள் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர், வார்டு செயலாளர்லாம் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கிறான். ஊருக்குள்ள போய் எதுவுமே வேலை இல்லை. ஒரு தலைவர் என்னங்க பண்ணுவார்? அவர் கோடு போட்டு தான் காமிப்பார். அதை ரோடு போட வேண்டிய வேலை யாருது? அதிமுக கூடிய மாவட்ட தொண்டர்களும் செயலாளர்களும் சேர்ந்ததான். எடப்பாடி அவர்கள் வந்து பழனிசாமி அவர்கள் பல பிரச்சனையும் சந்திச்சுட்டு இருக்காங்க. அவருடைய பையன் பிரச்சனையை பார்ப்பாரா? அவர் வேலுமணி வந்து ஒரு பிரச்சனை கோவை சத்தியன்னு சொல்லி ஐடி காரனை வச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி போட்டு கண்ணில் விரல் விட்டு ஆட்டிட்டு இருக்கிறாரு. அங்கே ராஜன் சத்தியன், ராஜப்பன் செல்லப்பாவினுடைய பையன், அவன் வந்து அதிமுக மிதுன் பழனிசாமி வச்சுக்கிட்டு போய் அவனும் ஒரு பக்கம் எனக்கு கண்ணில் வெண்ணெய் விட்டு ஆட்டிக்கிட்டு உட்காந்துருக்கிறான். இந்த சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கு எடப்பாடி பெரிய இது எல்லா சூழ்நிலையும் சமாளித்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் வந்துகிட்டு இருக்கான்னு சொன்னால் அதிமுக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் ஒரு உறுதுணையாக இருக்கணும். ஃபீல்டுக்குள்ளே இறங்கி இது வரலும் நாங்களும் சுற்றி கேள்விப்பட்டவரில் கூட்டம் வர்ற அன்னைக்கு போய் கூட்டிகிட்டு வர்றாங்க, அதோட தேடி ஒழியா கூட்டம் முடிஞ்ச பிற்பாடு தொகுதிக்குள்ளே போய் இதுவரையிலும் வேலை செய்யவே இல்லை. தொகுதிக்குள் வேலை செய்யாமல் இருந்தால் 2027 அதிமுக என்னதான் செல்வாக்காக இருந்தாலும் இங்கே பிரச்சனை வரும். இப்போது ஈரோட்டில் இன்றைக்கி வந்து சாயங்காலம் இன்றைக்கி வந்து ஒரு கூட்டம் வச்சுருக்கிறாங்க, அதே பூந்தரையில் வச்சுருக்கிறாங்க. இப்போது ஈரோடு கிழக்கு தொகுதி தான் இன்றைக்கி நடத்துகிறாங்க. ஈரோட்டில் கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நபரையும் ஈரோடு மேற்கு தொகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக நாங்கள் தான் அதிமுக எடுத்து நிறுத்துறோன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ரெண்டு பேர்த்தையும் கட்சி விட்டு நீக்குனா கிழக்கு தொகுதியும் அதிமுக ஜெயிக்கும், மேற்கு தொகுதியும் அதிமுக ஜெயிக்கும். ஆனானப்பட்ட கொங்கு மண்டலத்தையே கட்டுக்குள்ளே வச்சிருக்கிற செங்கோட்டையனை கட்சி விட்டு தூக்கணும் செல்லா காசாய் உட்கார வச்சிருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நீங்கள் கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் நல்லா கண்டுபிடிங்க, நீங்கள் அதே மாதிரி மேற்கு தொகுதியில் கண்டுபிடிங்க. அதெல்லாம் யார் நாங்களும் சொல்லிடுவோம். சொன்னால் அதை உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்காகத்தான் நாங்களாம் கோல் போட்டு தான் நாங்கள்லாம் நிருபர்களெல்லாம் காமிப்போம். நீங்கள் பார்த்து ரெண்டு பேர்த்த கட்சி விட்டு நீக்குங்க. அடுத்து 2027 கிழக்கு தொகுதி மேற்கு தொகுதியும் அதிமுகவுடைய கோட்டையாகும். நன்றி, வணக்கம்.